அதே நான் நினைச்சேன், கெட்ட கெட்ட கனவா வந்துச்சு, ஏதோ என் பிள்ளைக்கு நடக்க போகுதோன்னு. அதே மாதிரி இல்ல ஆயிருக்கு. ஐயோ ஐயோ, இப்ப எப்படியா இருக்கா?
ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒன்றரை லட்ச ரூபா ஆகுமாமா. எல்லா பணமும் போட்டுட்டேன். போய் பார்த்தா தான் என்ன ஏதுன்னு தெரியும்.
ஐயோ கடவுளே, ஒரு சின்ன ஊசி குத்துனா கூட வலி தாங்க மாட்டானே. ஐயோ, அவனுக்கா இப்படி ஒரு நிலைமை?
என் கௌசி, கடைசி வரைக்கும் அந்த குடும்பம் சந்தோஷம் நிம்மதியாகவே இருக்க விடாது போலயே.
புரிஞ்சிருச்சா?
இல்லை, நான் கூட நீ சொல்லும்போது என்னமோ நினச்சேன். ஆனால் இவங்க காசு காசு காசுன்னு தான் பிடுங்கி எடுப்பாங்கன்னு பார்த்தா இப்போ ஆஸ்பத்திரியில் உட்காந்துட்டு காசு கட்டாமல் என்ன இப்படி?
அந்த குடும்பமே இப்படிதாங்க. அதுங்க தொல்லையே வேணான்னு சொல்லி தான் ரெண்டு பேரும் ஒதுங்கி வந்தாங்க. ஒதுங்கி வந்தாலும் தொல்லை இதுங்களை விடுதா? பிடிச்சி தானே ஆட்டுது.
இதில் வேற ஒன்றரை லட்சத்தை போட்டு விட்ருக்காரு. ஹாஸ்பிட்டலில் போய் இன்னும் எவ்வளோ காரணம் பில்லை போட்டு தீட்ட போகிறாங்கன்னு தெரியல.
என்ன பண்ணுறது, மகாவுக்காக தானே இதெல்லாத்தையும் தாங்கிட்டு இருக்கிறதா இருக்குது.
பாவண்டி, அந்த பொண்ணெல்லாம் தனக்குன்னு எதையுமே எதிர்பார்த்துக்கிட்டது கிடையாது, எதுவுமே வாங்கினதும் கிடையாது. நம்ம கூட வெளியே போகிறோம் வாரோம். ஆனால் சந்தோஷ் என்னைக்காவது ஒரு நாள் தான் வெளியே கூட்டிகிட்டு போகிறான் வரான். அப்படி இருந்தும் ச்சே, இந்த பொண்ணுக்கு இப்படி ஒரு இதா.
என்ன பண்ணுறது, எந்த ஜென்மத்தில் என்னத்தை பாவம் பண்ணிட்டு வந்தாலும் தெரியல. இந்த வீட்டில் வந்து வாக்கப்பட்டு இப்படி சீரழிஞ்சு நின்றுட்டுருக்கா. இதுவும் இல்லாமல் நாளைக்கு நிரஞ்சன் வேற அங்கே பூஜை வேற போட போகிறாங்க புது கடைக்கு. அங்கே போகிறதா இல்லை இதுங்க ஒப்பாரி வச்சிட்ருக்கு இங்கே போகிறதா, என்ன பண்ணுவானே தெரியலை.
சரி, அமைதியாக இருக்கும், அதில் இது விழுந்துற போகுது.
ம் அவங்கெல்லாம் கதறி கதறி அழறாங்க. என்னமோ அந்த ஆள் நல்லது பண்ணுன மாதிரி. பண்ணுனது எல்லாம் கெட்டது. ரெண்டு பேரும் வாழக்கூடாதுன்னு என்னென்ன வேலை பார்த்தான். இன்றைக்கி ஆஸ்பத்திரியில் போய் படுத்துக்கிட்டானோனையும் யாருக்கு துடிச்சது? சந்தோஷுக்கு தானே. இதில் வேற எனக்கு வருது ஆத்திரம். இதில் இவ வேற அழுதுகிட்டு இருக்கா பாருங்க.
இவ்வளவு நேரம் காசு கட்டாம என்னங்க பண்ணிட்டு இருந்தாங்களாமா?
வேற என்ன பண்ணுவாங்க? ரெண்டு பேரும் என்கிட்ட காசு இல்லை என்கிட்ட காசு இல்லைன்னு ஒருத்தரும் செலவு பண்ணலையாமா. அமுதாக்கா ஃபோன் போட்டு எனக்கு சொன்னோன்னே உயிரே இல்லை. எனக்காக அவர் செலவு பண்ணதை விட அவங்க ரெண்டு பேத்துக்காக வந்து அவர் அவ்வளோ செலவு பண்ணாரு. கடைசியில் அவருக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு கூட பார்க்க மாட்டேன்னு ரெண்டு பேரும் இப்படி இருக்காங்களே. அந்த ஃபினான்ஸ் தானே பண்ணிட்டு இருக்கான், இவங்களும் சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம என்ன அடுத்தவங்க கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குறோம், அவங்களுக்கு அப்படி இல்லை, ஓனாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் எப்படி காசு இல்லாமல் போகும்? இப்போதானே விசேஷம்லாம் வச்சாங்க. என்ன சொல்றதுனே எனக்கு தெரியல. இவருக்கெல்லாம் இதுவும் வேணும் இதுக்கு மேலேயும் வேணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
அப்பயே நான் சொன்னேன், அவளுகளை நம்பாதையா நம்பாத, உன்னை நடுத்தருவுக்கு இழுத்துருவாளுக, சரியான கேடு புட்டி கொண்டவளுக. கேட்டானா இவன்? உங்க ரெண்டு பேத்துக்கும் பத்து ரூபாய் செலவு பண்ணாலும் பத்து தடவை கணக்கு போட்டு வட்டியும் முதலுமா வாங்கினேன். இன்னைக்கு ஆஸ்பத்திரியில படுத்து கிடக்குறானே, யாருக்கு துடிக்குது? ஐயோ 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 ஐயா, இப்ப என் பையனை பார்க்கணுயா, என் பையனை பார்க்கணும்.
மகா, நிரஞ்சன் வேற புதுசாக கடை ஓப்பன் பண்ணிட்டு இருக்கான். இந்த நேரத்தில் நீ கூட இருக்கணும் அக்கான்னு. நீ அங்கெல்லாம் ஒன்றும் வர வேணாம். கௌசி அண்ணி அவங்கெல்லாம் இப்போ கிளம்புறாங்களே, நீ அவங்க கூட அங்கே கிளம்பு. நாங்கள் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் என்ன ஏதுன்னு பார்க்குறோம். அதுவும் இல்லாமல் அப்பாயி அழுதுட்டு இருக்கிறத பார்த்தா அப்பாவை பார்க்காம ஏதோ ஆயிடுச்சுன்னு என்ன பண்ணுறது? அதனால நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
என்ன என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? மாமாவுக்கு இப்படி ஒரு சூழ்நிலை, என் வீட்டுல போய் எப்படிங்க சந்தோஷமா இருக்க முடியும்? இல்லம்மா, அதான் நான் போறேன், சந்தோஷம் போறான்ல, நீ வீட்டுக்கு போமா. அங்க எல்லாரும் ஒண்ணு பாத்துக்கிட்டு இருப்பாங்கல்ல. ஆயிரம் தான் வீட்டுல புது தொழில் தொடங்கினாலும் பிறந்த மக்கா வந்து விளக்க வச்சு அந்த கடையை நடத்து எல்லாம் பண்ணுனாதாம்மா அந்த கடை நல்லபடியா நடக்கும். அதனாலதான் சொல்றேன் மகா, நீ கிளம்புமா. நாங்க ரெண்டு பேரும் அங்க போய் என்ன ஏதுன்னு பாக்குறோம். அங்க என்ன ஏதுன்னு பாத்துட்டு போன் போடுறோம். அதுக்கப்புறம் கூட நீ வாமா. இல்ல பையன், அங்க அத்தை அண்ணிங்களே ஏதாவது நினைச்சுக்குவாங்க. பத்து ரூபாய்க்கு புரோசனம் இல்லாத நாய்ங்க, அதுங்கெல்லாம் என்ன நினைச்சு என்ன ஆக போகுது? துடிக்குதுன்னு உடனே காசு அள்ளி கொடுத்தது என் பேரன், உன் புருஷன். உங்களுக்கு துடிக்காம அவளுகளை யாரு விளக்க மத்து கட்டைங்க? அவளுகளுக்கு பட்டு குஞ்சம் தான் ஒண்ணு கேடு. இனிமே எவ்வளவு வாயை திறந்துருவா, வாய் கிழிச்சு தள்ளிடுறேன். நீ முதல்ல கிளம்புமா அவங்க கூட, நாங்க கிளம்புறோம். இல்ல நானும் ஒரு எட்டு வந்து பார்க்கணும்ல.
எரும மாடுக்கு எவ்வளோதான் பட்டாலும் அறிவுன்றதே வராது. மகா, அதான் சொல்கிறாங்கல்ல, அவங்க பார்த்துக்கிறாங்களாம்ல. நீ வா மகா, நம்ம போய் விசேஷத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வருவோம். நிரஞ்சன் உனக்காக எத்தனை தடவை ஃபோன் அடிச்சுட்டே இருந்தான்.
அண்ணி.
அதுவும் இல்லாமல் நம்ம ஊர்க்காரவங்களை பற்றி உனக்கே நல்லா தெரியும். அவங்கெல்லாம் வாய் நாக்கு மேலே பல்ல போட்டு பேசுவாங்க. நான் அந்த இடத்துல வந்து தனியாக இருந்ததுக்கே என்னென்ன சொன்னாங்க, வாழா வெட்டியை வந்துட்டேன், புருஷன் கூட இல்லை, அப்படி இப்படின்னு காது மூக்கு வாய் கண்ணுன்னு எல்லாம் வச்சு பேசுனாங்க. நீ வரலன்னா அவ்வளோதான், பிள்ளைய துரத்தி விட்டுட்டாங்க போல இருக்குது, அதுதான் பையனுக்கு இப்படி வச்சு தராங்க அப்படி இப்படின்னு. அதுவும் இல்லாமல் சந்தோஷுக்கு இதை பிடிக்காம தான் பொண்ணாட்டி அனுப்பாமல் விட்டுட்டான் அப்படின்ற ஒரு பேச்செல்லாம் வரும். அதுக்காக தான் சொல்கிறோம், நீ வா, அவங்க போயிட்டு வரட்டும்.
சரிங்க அண்ணி.
நீங்கள் காரில் போகிறீங்களா இல்லை பஸ்லையா? கார் வர சொல்லியிருக்கேன் சந்தோஷ், அதனால நாங்கள் காரில் தான் போகிறோம். நான் வேணா உங்களை பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணிடுறேன். நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்புங்க. இல்லை பஸ்ஸில் போனோன்னா மாறி மாறி போகணும், அதுக்கு லேட் ஆகிடும். மணப்பாறையில் வச்சுருக்காங்க. நான் வண்டியிலேருந்து ஒரு புடி தான் போனேன்னா டக்குன்னு போயிடுவேன். அதனால நான் பார்த்துக்கிறேன். இப்போ கிளம்புனா எத்தனை மணிக்கு போவீங்க? இப்போ மணி ஏழு, கரெக்டாக ஒரு எட் ஒம்பது ஒம்போதரை பத்துக்குள்ளே போயிடுவோம். அவ்வளோ தூரம் போகிறது, வண்டியில் போகிறது பார்த்து கேர்ஃபுல்லாக போகணும், சரியா? சரி, மாவை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அவ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்க போகிறா.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம்.
எம்மாடி, அவங்க கிட்ட எல்லாம் இப்போதைக்கு இதெல்லாம் எதுவும் சொல்ல வேண்டாமா. நானும் சந்தோஷம் ஊருக்கு போயிருக்கோம், அதை வர முடியலன்னு மட்டும் சொல்லுங்க. இல்லைன்னா ஏதாவது தப்பா எடுத்துக்க போறாங்க. நம்மளால விசேஷம் கெட்டுச்சுன்னு இருக்கக்கூடாது. நாங்க விசேஷம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லிக்கிறோம்.
ம் சரி பாட்டி.
இந்த பக்கம் ஃபுல்லா சீரியல் லைட் மாட்டினதுக்கு அப்புறம் வெளியே மாட்டிடலாம். அப்பதான் நாளைக்கு பிரைட்டா தெரியும்.
ம் சரி லைலா.
போர்டுக்கு சொன்னீங்களா என்ன? இன்ன வரைக்கும் போர்டு வரல.
ஃப்ளக்ஸ் போர்டுக்கு சொன்னேன்ப்பா, அளவு எடுத்துட்டு போய் மூணு நாள் ஆகுது, இன்ன வரைக்கும் ஒரு ரெஸ்பான்ஸும் இல்ல.
நாளைக்கு கடை ஓபன் பண்ண போறோம். இனிமே கொண்டு வந்து எப்ப மாட்டி என்ன பண்றது? ஃபோன் பண்ணுங்க.
அதான் மணியை போய் டைரக்டா போய் பார்த்துட்டு வாடா அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
மணி இப்பயே ஏழை காலாச்சு, இதுக்கு மேல எந்த கடை இருக்கும்? அதை பூட்டிட்டே தான் போயிருக்க போறாங்க.
இல்லப்பா பத்து மணி வரைக்கும் இருக்குமாமா, அதனால வாங்கிக்கலாம், பிரச்சனை இல்லை.
வாங்கிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனா அவங்க செஞ்சிருக்கணும்ல. நாளைக்கு கடை திறப்பு விழா, இதை தான் முதல்ல பார்த்துருக்கணும். என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல போங்க. காசு எதுவும் கொடுத்துருக்கீங்களா?
அட்வான்ஸு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டாங்க.
அட்வான்ஸு ரெண்டாயிரம் கொடுத்துருக்கீங்களா? காசு வாங்கினா உருப்படியாக வேலை செய்யவும் மாட்டாங்க, ஒன்றும் மாட்டாங்க, இப்படி தான் இழுத்தடிச்சிட்டே இருப்பாங்க.
விடல இல்ல, நம்ம ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா ஒரு லேட் ஆகுதுன்னா எதுக்கும் ஒரு காரணம் இருக்கும்ல. விடு, நாளைக்குள்ள எல்லாம் பாத்துக்கலாம்.
ஏன் எதுலேயுமே ஒரு ப்ராப்பர் இருக்கணும். ப்ராப்பராக இருந்தால் மட்டும்தான் எதையுமே பண்ண முடியும். அதுவும் இல்லாமல் போர்டு வரும்போது நம்ம ஃபோக்கஸ் லைட் கொடுக்கணும். ஏன்னா வெளியே வந்துட்டு நைட் டைமில் பிரைட்னஸ் இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு நிறைய பேர் வருவாங்க.
ம் ஓகேப்பா, அதுக்கெல்லாமே நான் சொல்லியிருக்கேன், அதை ஏற்பாடு பண்ணிக்கலாம்.
அப்புறம் கடைக்குள்ளேயுமே வந்து ரெண்டு போர்டு வைக்கணும். இங்கே ஒரு போர்டு, அந்த சைடில் ஒரு போர்டு. அதையும் சொல்லிட்டீங்க தானே?
இப்போதைக்கு ஒரு போட் தான்ப்பா வாங்க முடியும். ஏன்னா இப்போதைக்கு கொஞ்சம் காசு பட்ஜெட் கொஞ்சம் இடிக்குது. அதான் இதை கந்துக்கு தான் பணம் கேட்டேன். ஆனால் அவங்க வந்துட்டு இப்போதானே கடை திறக்க போறீங்க, அதனால இப்போல்லாம் தர முடியாது, ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இல்லை மூணு மாதம் அஞ்சு மாதம் ஆகும், அப்போ வேணா தரேன்றாங்க. ஏங்க காசு தேவையே இப்போ தான், நீங்கள் மூணு மாதம் நாலு மாதம் கழிச்சு தரத்துக்கு எப்படி எதுக்கு காசு அப்படின்னு டென்ஷன் ஆயிடுச்சு.
கடைன்னு ஒன்று ஆரம்பத்தில் நடத்தும் போது தான் நமக்கு பண தேவையே இருக்கும். அந்த நேரத்தில் ஒவ்வொருத்தனா வருவாங்க, நான் தரேன் நான் தரேன் எவ்வளோ வேணாலும் தரேன், டெய்லி நூறு கட்டு இரநூறு கட்டு அப்படி இப்படின்னு வானுங்க. நம்மளா போய் அவங்க கிட்ட கேட்டோன்னு வச்சுக்கோங்க, காசு தரத்துக்கு யோசிப்பாங்க. அதுலேயும் ஆயிரம் தடவை யோசிச்சு தரலாமா வேணாமா தரலாமா வேணாமான்னு யோசிச்சு யோசிச்சு தரத்துக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். தேவையே இல்லாமல் அந்த ரெண்டு மாதம் மூணு மாதம் கழிச்சு நம்ம கையிலே காசு இருக்கும். அந்த நேரத்தில் காசை கட்டி எடுத்துக்கிட்டு வரிஞ்சு கட்டிக்கிட்டு வருவான், நான் தரேன் நான் தரேன் நான் தரேன்னு. இவங்களெல்லாம் திருத்த முடியாது.
சரி விடுப்பா லைலா, பார்த்துக்கலாம். ஏதாவது ஒன்று நமக்குன்னு அமையாமையா போக போகுது.
ஆ நான் இதுக்கு முன்னாடி ஒரு ஃபினான்ஸில் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். நான் வேணா அந்த அண்ணங்கிட்ட கேட்கட்டுமா?
வேண்டாம்ப்பா, ஏற்கனவே நீ எனக்காக எவ்வளவோ செஞ்சிருக்க, இதுல மேற்கொண்டும் அதெல்லாம் சரிப்பட்டு வராது.
இதில் என்ன இருக்கு? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் கேட்டால் அவர் தருவார். எப்போ வேணாலும் எந்த உதவி வேணாலும் கேளுமான்னு சொன்னார். அதனால தான் சொல்கிறேன், நான் வேணா கேட்குறேன்.
ஏ ஏற்கனவே நான் உனக்கு கடன் பட்டிருக்கேன், நீ என்னால போய் இன்னொருத்தட்ட கடன் படுறியா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், விடுப்பா.
ஏய் இல்லைப்பா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏய் லைலா, என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, அந்த சீரியல் லைட்டில் கை வச்சுட்டு பேசினேன்ல, அதான் ஒரு மாதிரி ஸ்பர்க்கான மாதிரி இருந்தது. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
பார்த்து வேலை செய்யலாம்ல. ச்சே.
தேவதை கதை கேட்ட போதெல்லாம் நிஜம் என்று நம்பவில்லை. உன்னை கண்டதும் நம்பிவிட்டேன் மறுக்கவில்லை.
மேடம்,
என்னங்க? ஐயோ கடவுளே, அப்பா அப்பா, உங்களை இப்படி அப்பா பார்க்கணும். கடவுளே, உனக்கு கண்ணு இருக்கா இல்லையா? எங்க அப்பா இப்படி படுத்திருக்காரே. அம்மா அம்மா, என் புருஷனை எங்கம்மா கூட்டிட்டு போறீங்க? எங்க கூட்டிட்டு போறீங்க?
ஆபரேஷன் பண்றதுக்குமா.
ஆபரேஷனுக்கா? நான் ஒண்ணும் பணம் கட்டலையேம்மா, நான் ஒண்ணும் பணம் கட்டலையே. யாரும்மா கட்டினது?
ம் சந்தோஷம்னு சொல்லுவோமா? ம் வேண்டாம் வேண்டாம், முதல்ல இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் இதுங்களோட வண்டவாளத்தில் தண்டவாளத்தில் ஏற்றுவோம்.
பேங்க்ல இருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தாங்கம்மா, அதுல கட்டியாச்சு.
பேங்க்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுனாங்களா? யாரு என்னன்னு தெரியலையே. எப்படி உமா, நீ ஏன் கட்டுன? நானே இவரு இங்கே தானம்மா உட்காந்துருக்கோம். நான் ஒண்ணும் கட்டலையேம்மா.
ம் இதுதான் சாக்கு, நம்ம தான் கட்டணும்னு சொல்லிடுவோம்.
ஏம்மா கட்டுனா அவ மட்டும்தான் கட்டுவாளா? நான் கட்ட மாட்டேனா? நான் தாம்மா கட்டுனேன். பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு உயிரை விட்டாரு. இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. பிள்ளைங்க நீங்க தங்க தங்கமா தாங்குறீங்க, அது போதுமா எனக்கு? அது போதும்.
ம் காஞ்சனா பணம் கட்டுனேன். ம் நடத்து நடத்து.
சரிம்மா, சீக்கிரம் என் புருஷனை காப்பாத்தி கொடுங்கம்மா.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, பாத்துக்கலாம். நான் வருங்க.
அம்மாடி என் சாமி, நான் கூட நினைச்சேம்மா, நீ பாட்டுக்கு போன எடுக்கல ஒன்னும் எடுக்கல, காசு கட்டணும்னு சொன்னோனையும் போனியே, அப்படியே போய் இருந்துகிட்ட போல இருக்கிற விட தப்பா நினைச்சுக்கிட்டேம்மா. இப்பதான் எனக்கு உசுரே வந்துச்சு, எனக்கு இப்பதான் உசுரே வந்துச்சு. என் புள்ள, என் சாமி, என் குளத்தை காக்க வந்த என் குலசாமி.
அரு இது குளத்தை காக்க வந்த குலசாமி மூஞ்சு மொகர கட்டையை பாரு. இது மூஞ்சில எல்லாம் முழிச்சா பொட்டிக்கு போயலை சிக்குமா. இது உண்மை என்னன்னு தெரியலை. தெரிஞ்சதுன்னா தானே இருக்குது அம்மனிக்கு வ என்ன கும்மா குத்த அவங்க ஆத்தா குத்த போகுதுன்னு.
யாரு காசு போட்டா என்ன, நம்ம பேரை வாங்கிக்குவோம். அம்மா என்னதான் இருந்தாலும் என் புருஷன் மற்றவங்க மாதிரி கிடையாது. அவங்கெல்லாம் சொந்த தொழில் பண்ணினாலும் கையிலேருந்து பத்து ரூபாய் எடுத்து செலவு பண்ண மாட்டாங்க. ஆனா நாங்க அப்படி இல்லை. யாராவது கஷ்டம்னா எல்லாத்தையும் கலட்டி கொடுக்குற கர்ண பரமரை.
ம் இவங்க கழட்டி கொடுக்குற லட்சணம் தெரியாது. கையேந்திக்கிட்டு உங்க அப்பா நான் ரோடு ரோட அலைய விட்டதெல்லாம்.
எப்படியோம்மா இப்போதைக்கு பழசெல்லாம் எதுவும் பேச வேண்டாம். என் புள்ள உங்க அப்பா உன்னை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுவாருமா. இம்புட்டு பணத்தையும் கட்டியிருக்காரு மாப்பிள்ளை. மாப்பிள்ளை ஒரு எட்டை வந்து உங்க அப்பாவை பார்க்கலையேம்மா.
கட்டியிருந்ததுன்னு வந்து பார்க்கறதுக்கு காசு கேட்டோன்னே நீ வீட்டு பக்கமே வராதுன்னு அந்த ஆள் போன வச்சுட்டான். இதில் வேற ம் ம் இதில் அவர் வேற வந்து பார்க்கணுமா. அம்மா நான் காசு அனுப்பி விட்டுறேன், எனக்கு அர்ஜென்ட்டு வேலை, அத்தான் வர முடியல அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாருமா. நீ எதுவும் நினச்சிக்காதம்மா, அப்பாவை காப்பாற்றணும், அதுதான் நமக்கு முக்கியம். இப்போ கர்ண பரம்பரையா இருக்கட்டும் இருக்கட்டும். இது கர்ண பரம்பரையா இல்லை மண்ணாங்கட்டி பரம்பரையான்னு சந்தோஷம் வந்தோன்னே தெரிஞ்சிடும்.